சங்க இலக்கியம் வந்து செய்யுளா நாடகமா? ஏன் நாடகம்?
காப்பியத்தை தான் அது ஒரு காப்பியத்தை தான் ஒரு இயலா எடுத்து ஒரு செய்யுளா மாற்றிருக்காங்க.
இல்ல, காப்பியங்கள் வேற வந்து சங்க இலக்கியங்கள். நான் கேட்கறது சங்க இலக்கியங்கள் வந்து செய்யுள் வடிவில் இருக்கா இல்ல நாடக வடிவில் இருக்கா?
நாடக வடிவில் காட்சிப்படுத்தும் இயல்பு வடிவில் அது காட்சியா.
எப்படி காட்சிப்படுத்துது அப்படின்னு சொல்றீங்க? கரெக்ட் சார், சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, சங்க இலக்கியங்கள் வந்து செய்யுளா இருந்தாலும் ஒரு ஆழ்ந்த வெளிப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல காட்சிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நமக்கு வந்து சங்க இலக்கியங்கள் காட்சிகளா இருக்கு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்ட பிறகு எப்படி சார் காட்சிகளா இருக்கு அப்படின்னா, சங்க இலக்கியத்துல அகப்பாடல்கள்ல முக்கியமா இருக்கக்கூடிய விஷயங்களுமே வந்து என்னன்னா தலைவியோட பிரிவு. இந்த தலைவியுடைய பிரிவு என்பது நல்லா கவனிச்சுக்கோ, தலைவனுக்கு வந்து இந்த மனசு ரீதியா நோகுற பகுதி வந்து கிடையவே கிடையாது. அவன் எங்கேயுமே வந்து இன்டர்னலா சஃபர் ஆகுற இடமே வந்து கிடையாது. தலைவி தான் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தா, என்னை விட்டு அவன் பிரிஞ்சு போயிட்டான், திருப்பி என்னை தேடி வருவானா, ஐயையோ என்னால எதையுமே ஏத்துக்க முடியல, உடம்பெல்லாம் மெலியுது, வளையலெல்லாம் கலருது, செத்து போயிடுவானோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, பேசுறா. நான் எப்படி பாக்குறேன்னா தலைவியை வந்து வாயா பாக்குறேன். எப்படி பாக்குறேன் வந்து தலைவி என்பவள் ஒரு வாய் வந்து. சரி, வாய் மட்டும் பேசிக்கிட்டே இருந்தா ஏதாச்சும் நடக்குமா? வந்து கேட்கறதுக்கு தான் என்ன வேணும்? அடியே என்ன ஆச்சு உனக்கு, ஆ என்ன ஆச்சு உனக்கு, ஐயோ இவ்வளவு பதட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாயை கேட்கறதுக்கான காது தான் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா தோழி. அப்ப இயல்பாவே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சங்க இலக்கியங்களுக்குள்ள ஒரு வாய் இருக்கு, ஒரு காது இருக்கு. சரி, இந்த நாடகம் அப்படிங்கிறது எந்த அளவுல வந்து நமக்கு வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயா சிலப்பதிகாரத்தை பத்தி பேசினாங்க. ஒரு சிலப்பதிகாரம் மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு நாடக காப்பியத்தை நம்மளால சொல்லவே முடியாது. சரி, இன்டர்நேஷனல் லெவல்ல சிலப்பதிகாரம் மாதிரி நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னா நாடக காப்பியத்தை சொல்லவே முடியாது. ஒரு நாடகம் அப்படிங்கிறது நாங்க எப்பயுமே வந்து ஒரு ஒரு மேம் வந்து சினிமாவை பத்தி பேசுறதுனால நான் சினிமா நாடகம் ரெண்டுத்தையுமே சேர்த்தே நான் பேசுறேன். வந்து ஒரு சினிமாவையும் நாடகத்தையும் எப்படி பிரிப்பாங்கன்னா மூன்று பகுதிகளாக பிரிப்பாங்க. First act, second act, third ஆக்ட்னு பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆக்ட்னா என்னன்னா, டிராகன் படம் பார்த்துட்டீங்களா எல்லாரும்? வந்து பார்க்கலையா? எத்தனை குட்டி டிராகன்ஸ் இங்க இருக்கீங்க வந்து? ம் சரி ரைட் ஓகே. குட்டி டிராகன் அவர் வந்து சரி ரைட் ஓகே. சரி, ஒரு சினிமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா first act, second act, third act பிரிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஆக்ட்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கேரக்டரை இன்ட்ரோ பண்ணுவாங்க. என்ன கதாபாத்திரம் இருக்கு, இந்த கதாபாத்திரம் என்ன விஷயத்தை செய்ய போகுது, இந்த கதாபாத்திரத்தினுடைய தோற்றம் என்ன, இந்த கதாபாத்திரத்தினுடைய அமைப்பு என்ன, இந்த கதாபாத்திரத்தினுடைய வாய்ஸ் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுவாங்க. செகண்ட் ஆக்ட் அந்த கதாபாத்திரத்தினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன குறிக்கோள் இருக்கு. இப்போ நான் ஒரு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன் வந்து, இப்போ இந்த சூரரை போற்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சா வந்து, இந்த சூரரை போற்று படத்துல சூர்யாவோட எய்ம் என்ன வந்து?
ஒரு என்ன பண்ணணும் வந்து
ஏன்?
கேட்கவே இல்லை வந்து
இல்லை, இது கிளியராக தான் இருக்குது. அந்த லைட்டு தான்.
என்ன பண்ணணும், ஒரு ஏர்வேவ்ஸ் வந்து ஒண்ணு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் என்னன்னா அந்த கதாபாத்திரத்தினுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது. குறிக்கோளை அடைவது வந்து ஈஸியா இருந்துச்சாங்க வந்து குறிக்கோள் அடைவது என்பது ஈஸியா இருந்துச்சா வந்து இருந்துச்சா இல்லையா வந்து என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சுன்னா அவரால் வைக்க முடியல, அவரோட பிஸ்னஸ் லைன் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாப்ல. அப்ப குறிக்கோள் என்ன அப்படின்னா குறிக்கோளை அடைவதற்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட வழியில தான் போக வேண்டியது இருக்கு. ஒரு குறிக்கோள் என்பது பல தடைகளை உருவாக்கக்கூடியது. இந்த தடைகளை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முரண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் முரண் அப்படின்னா எனக்கு கான்ஃபிளிக்ட். இப்ப ராமன் அப்படிங்கிற கதாபாத்திரம் எந்த காப்பியத்துல வருது? ராமன் அப்படிங்கிற கதாபாத்திரம் எந்த காப்பியத்துல வருது? பதில் பேசுனேன்னா என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும். வந்து ராமன் அப்படிங்கிற கதாபாத்திரம் எந்த காப்பியத்துல வருது? வந்து கம்பராமாயணம், ராம் வால்மீகி எழுதுன ராமாயணத்துல வருது. இந்த ராமன் அப்படிங்கிற கதாபாத்திரம் ராவணன் என்ற கதாபாத்திரம் இல்லை அப்படின்னா இந்த கதாபாத்திரத்தோட வேல்யூ அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. அப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா ரெண்டு இடத்துல டூயல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவைப்படுது. வந்து எங்க ராவணன் தன்னுடைய எதிர்நிலையை காட்ட ஆரம்பிக்கிறானோ அப்பதான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேல்யூ அப்படிங்கிறது கூடுது. அப்ப ஒரு கதாபாத்திரத்துல கேரக்டர் ஆரம்பிச்ச பிறகு அவனுக்கு தடை அப்படின்னு வருது, அவனோட குறிக்கோளை அடையிறதுக்கு தடை அப்படிங்கிறது. இதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா செகண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க. இப்ப கிட்டத்தட்ட எல்லார்ட்டையும் மேம் நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம்ல, ஓகே. இப்ப கிட்டத்தட்ட எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு கதாபாத்திரம் அறிமுகம் அப்படின்னு வந்துருச்சு, ஒரு தடை அப்படின்னு வந்துருச்சு. சார் கடைசி என்ன சார் அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு கடைசி வந்து படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும், கதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா படம் நல்லா இல்லை, நாடகம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடணும், நம்ம ஒத்துக்கணும். சரி, இப்ப இந்த குறிக்கோளை சூர்யா அடைந்தாரா அடையவில்லையா? உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு வந்து? உன்னுடைய உணர்வு என்பது என்ன வந்து? உன்னுடைய உணர்வு என்ன வந்து? சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சா? உன்னோட உணர்வு என்ன வந்து? தம்பி நீங்க தான், உன்னுடைய உணர்வு அது. ஏ பதில் சினிமால இருந்தா நான் பேசுறேன் வந்து பதில் சொல்லு.
படமே பார்க்கல.
உன்னுடைய உணர்வு என்ன இருந்துச்சு வந்து? உணர்வே இல்லையா? உங்களோட உணர்வு என்ன இருந்துச்சு வந்து? சூரரை போற்று படம் பாத்தீங்களா? சூர்யா ஏர்லைன் வச்சார்ல, உன்னுடைய உணர்வு என்ன இருந்துச்சு? மகிழ்ச்சியா இருந்துச்சா? இல்லடா அவன் வச்சுட்டு போறான், அது எதுக்கு நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்களா? என்ன உணர்வு இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? சாட்டிஸ்ஃபைடா இருந்ததை காட்டிலும் எனக்கு மகிழ்ச்சியாகவும் எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு நிரந்தர தன்மை இருந்துச்சு. இதே சிலப்பதிகாரத்துல அப்ளை பண்ணி பாருங்க. கோவலன் என்ன பண்றான், கண்ணகியை வந்து என்ன பண்றான்னா கல்யாணம் பண்ணிக்கிறான். இங்கதான் வந்து என்ன பண்றாப்புல இளங்கோவடிகள் ஃபர்ஸ்ட் ஆக்டே ஸ்டார்ட் பண்றாப்புல. கண்ணகி மாதிரி வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு இன்னர் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய சைலன்ஸ் இருக்கு பாத்திருக்கீங்களா? அது உலகத்திலே டார்க்கான சைலன்ஸ். அது வந்து நம்ம பேசினாதான் நம்மளை பத்தி எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. நாடகம் அப்படிங்கிறது வந்து ஆ ஊ ஊ அப்படின்லாம் வந்து கத்தணும் எந்த ஒரு அவசியமே வந்து கிடையவே கிடையாது. ஒரு அமைதியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆழமான தருணம் கூட என்னவா மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாடகமா மாறுது. சரி, நான் திருப்பி வரேன். வந்து கண்ணகி என்ன பண்றாப்புல, கோவலன் வந்து கரம் பிடிக்கிறாப்புல. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. யார் மேல இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது? கண்ணகி மேல இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. இப்ப தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவன் மேல பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பேத்துக்கு என்ன வரும்?